Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ITK volunteers அனைவருக்கும் எனது வணக்கங்கள். அதாவது இப்போ வந்து ஒரு குட் நியூஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஏப்ரல் month salary வந்து பெண்டிங்கில் இருக்குது. எப்போ வந்து எங்களுக்கு ஏப்ரல் month salary போடுவீங்கன்ற மாதிரி மெசேஜ் வந்து நிறையவே நம்ம குரூப்பில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வந்து இப்போ அதுக்கான ஒரு ரிலீவாக வந்து பார்த்திங்கன்னா, ஏப்ரல் month incentive வந்து பேங்க்குக்கு வந்து அனுப்பப்பட்டுள்ளது. அதாவது ப்ராசஸிங்கில் தான் இருக்குது. ஸோ 1 ஆர் 2 டேஸில் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துடும் சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இந்த விஷயம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. மே மந்த்துக்கான இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா, அதாவது கிளாஸ் எடுத்தது தான் இன்சென்டிவ் போட்டுதான் சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து எல்லாருக்குமே லீவுன்றதால மே மந்த்துக்கு வந்து இன்சென்டிவ் கிடையாது. ஸோ நம்ம ஜூன் மாதம் நம்ம கிளாஸ் எடுத்தால் தான் அடுத்து ஜூலையில் நம்மளுக்கு இன்சென்டிவ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து மே மந்த்துக்கு வந்து யாரும் எதிர்பார்க்க முடியாது. So thank you friends, thank you for வாட்சிங்.